அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சேட் பகுதி சமூக அறிவியலில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் முதல் பருவம் புவியியலில் முதல் பாடம் புவியின் உள்ளமைப்பு. இந்த பாடத்திலிருந்து line by line important notes பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Mani Mathboard. புவியின் உள்ளமைப்பு. புவியின் உள்ளமைப்பினை ஓர் ஆப்பிள் பழத்தோடு ஒப்பிடலாம். புவி வந்து ஒரு எக்ஸாக்ட் கோள வடிவம் கிடையாது, அது ஒரு ஆப்பிள் பழத்தோடு நம்ம ஒப்பிடலாம். புவி அதிர்வு அலைகள் பற்றிய ஆய்வின் அடிப்படையில் புவிக்கோளம் மூன்று செறிந்த அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதை நம்ம மெமரியில் வச்சுக்கணும். புவி மேலோடு, கவசம், புவி கருவம். ஒவ்வொன்றையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். புவி மேலோடு. புவியின் வெளிப்புற அடுக்கு மேலோடு ஆகும். இதன் சராசரி பருமன் ஐந்து முதல் முப்பது கிலோமீட்டர் வரை உள்ளது. ஒவ்வொரு அடுக்கின் திக்னஸும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். புவி மேலோடு அப்படிங்கிறது ரொம்ப அவுட் சைடில் இருக்கிறது, அதாவது நம்ம அதில் தான் இருக்கும், அதுக்கு மேலே தான் இருக்கும். புவியின் வெளிப்புற அடுக்கு மேலோடாகும். இதனுடைய சராசரி பருமன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கிலோமீட்டர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதன் பருமன் கண்ட பகுதிகளில் முப்பத்தைந்து கிலோமீட்டராகவும் கடற்தளங்களில் ஐந்து கிலோமீட்டராகவும் உள்ளன. கண்ட பகுதிகள்னால் இப்போ நிலப்பகுதி நாமெல்லாம் இருக்கோம் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய திக்னஸ் முப்பத்தஞ்சு கிலோமீட்டராக இருக்கும். கடற்தளங்கள் கடல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய திக்னஸ் ஐந்து கிலோமீட்டர்களாக இருக்கும். இப்போ ரெண்டையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். கண்டத்தின் மேலோடு அதிக பருமனாக இருந்த போதிலும் கண்டப்பகுதிகளின் அடர்த்தி கடல் மேலோட்டின் அடர்த்தியை விட குறைந்தே காணப்படுகிறது. ஏனெனில் கடல் மேலோடுகள் இலகுவான மற்றும் அடர்ந்த பாறைகளின் கலவையாகும். இது கூற்று மற்றும் காரணத்தில் கேட்கப்படலாம். பெரும்பாலும் கடல் மேற்பரப்பானது பசால்ட் பாறைகளால் ஆனது. அந்த பசால்ட் பாறைகள் அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நினைவில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியுமா அந்த பாயிண்ட் எல்லாமே ரொம்ப முக்கியமான பாடக்கருத்துகளாக இருக்கும். பூமி ஒரு நீல நிறக்கோள். எழுபத்தி ஒரு சதவீதம் பூமியின் பரப்பு நீரால் சூழப்பட்டுள்ளது. அந்த சதவீதமும் நோட் பண்ணிக்கிங்க. எழுபத்தி ஒரு சதவீதம் ஃபுல்லாக தண்ணியால் தான் மேற்பரப்பானது சூழப்பட்டுள்ளது. புவி மேலோடு இரண்டு பிரத்யேக பிரிவுகளை கொண்டது. கண்டங்களின் மேற்பரப்பு கருங்கற்பாறைகளால் ஆனது. இப்பகுதி முக்கிய கனிமக்கூறுகளான சிலிக்கா மற்றும் அலுமினிய தாதுக்களால் ஆனது. இந்த சிலிக்கா, அலுமினியம், எஸ்ஐ, சிலிக்கானா எஸ்ஐ சொல்லுவோம், அலுமினியம்னா ஏஎல் சொல்லுவோம். அது ரெண்டையும் சேர்த்துனிங்கன்னா சியால் அப்படின்னு ஆயிரும்.
புவி மேலோட்டில் இருக்கிற கனிமக்கூறுகள் என்னென்னு கேட்டாங்கன்னா சிலிக்கா, அலுமினிய தாதுக்கள். அது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணும்போது சியால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதனுடைய அடர்த்தி ரெண்டு புள்ளி ஏழு கிராம் பை சென்டிமீட்டர் கியூப். இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தான். மேலோட்டின் கீழ்ப்பகுதி அடர்ந்த பசால்ட் பாறைகளாலான ஒரு தொடர்ச்சியான பிரதேசமாகும். கடல் தரைகளாலான இப்பகுதி பாருங்கள், கடல் தரையில் என்ன தாதுக்கள் இருக்கும்னா சிலிக்கா மற்றும் மெக்னீசியத்தை மூலக்கூறுகளாக கொண்டு அமைந்ததாகும். இப்பகுதி சிமா என்று அழைக்கிறோம். இந்த சியால் சிமா ரெண்டையும் தெளிவாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சிலிக்கா எஸ்ஐ, மெக்னீசியம் எம்ஏ ரெண்டையும் சேர்த்துனீங்கன்னா சிமான்னு கிடைக்கும். மெக்னீசியத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு எம்ஜின்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் மெக்னீசியத்துக்கு நீங்கள் எம்ஏன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா சிலிக்காவுக்கு எஸ்ஐ ரெண்டும் சேர்த்தும்போது சிமா அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய சராசரி அடர்த்தி மூணு புள்ளி zero gram by centimetre cube. சியாலும் சிமாவும் சேர்ந்து புவியின் மேலோட்டின் கருப்பொருளாக அமைகின்றது. சியாலின் அடர்த்தி சிமா அடர்த்தியை விட குறைவானதால் இவை சிமா அடுக்கின் மீது மிதக்கிறது. சயின்ஸில் படிச்சிருப்பீங்க, எதனுடைய அடர்த்தி குறைவாக இருக்கோ அதுதான் மிதக்கும். இதில் பாருங்கள், சிமாவுடைய அடர்த்தி மூணு புள்ளி ஜீரோ, சியால் அதனுடைய அடர்த்தி ரெண்டு புள்ளி ஏழு. ஸோ அடர்த்தி எது கம்மியாக இருக்கோ அதுதான் மிதக்கும். இது காரணம் மற்றும் கூற்றில் கேட்கப்படலாம். அடுத்து இரண்டாவது அடுக்கு கவசம். புவி மேலோட்டின் கீழடுக்கு கவசம் என அழைக்கப்படுகிறது. புவி மேலோடும் கவசமும் மோஹோரோவிசிக் என்ற எல்லை மூலம் பிரிக்கப்படுகிறது. புத்தகத்திலே ஹைலைட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு முறை இது N M M S தேர்வுலையும் கேட்கப்பட்டிருந்தது. ஸோ மோஹோரோவிசிக் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. புவி மேலோட்டின் கீழடுக்கு கவசம் என அழைக்கப்படுகிறது. புவி மேலோடும் பாருங்கள், இந்த இடத்துல டயக்ராம் இருக்குது. புவியோட மேலோடும் கவசமும் ரெண்டுக்கும் இடையில என்ன எல்லை பிரிக்குதுன்னா அதுதான் மோஹோரோவிசிக். கவசமானது சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தடிமன் கொண்டதாக காணப்படுகிறது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, புவி மேலோடு, அதனுடைய பருமன் ஐந்து முதல் முப்பது கிலோமீட்டர். இரண்டாவது அடுக்கு கவசம், அதனுடைய பருமன் பாருங்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தடிமன். கவசத்தை இரண்டாக பிரிக்கலாம். மேல் கவசம் மூணு புள்ளி நாலு முதல் நாலு புள்ளி நாலு கிலோமீட்டர் பை சென்டிமீட்டர் கியூப். கீழே போக போக என்ன ஆகுது, அடர்த்தி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடர்த்தியுடன் எழுநூறு கிலோமீட்டர் ஆழம் வரை உள்ளது. கீழ்கவசம் நாலு புள்ளி நாலு முதல் ஐந்து புள்ளி ஐந்து கிராம் பை சென்டிமீட்டர் கியூப் அடர்த்தியுடன் ஏழ்நூறு முதல் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஆழம் வரை காணப்படுகிறது. மைண்ட் மேப் மாதிரி போட்டுக்கிட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி டேபிள் களம் போட்டுக்கணும்.
கவசத்தையே ரெண்டாக பிரிக்கலாம், மேல் கவசம் கீழ்கவசம். மேல் கவசத்தில் என்ன அடர்த்தி, கீழ்கவசத்தில் என்ன அடர்த்தி, அதனுடைய திக்னஸ் ரெண்டையுமே நீங்கள் ஒரு டேபிள் கலர் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. மூன்றாவது புவி கருவம். புவியின் மையப்பகுதி புவி கருவம் என குறிப்பிடப்படுகிறது. புவி கருவம் பேரிஸ்பியர் என்றும் அழைக்கப்படுகிறது. அதுக்கு பாருங்கள், புவி கருவத்துடைய மற்றொரு பெயர் அப்படின்னு கேட்கப்படலாம், பேரிஸ்பியர். வெய்சார்ட் குட்டன்பர்க் என்ற இடைவெளி புவி கருவத்திற்கும் கவசத்திற்கும் இடையே எல்லையாக அமைகிறது. முன்னாடி பார்த்தோம் இல்லையா, மோஹோரோ விசிக், அது மாதிரி புவி கருவம், புவி கருவத்திற்கும் கவசத்திற்கும் இடையேயான எல்லை வெய்சார்ட் குட்டன்பர்க். புவிக்கருவம் இரண்டு அடுக்குகளாக கொண்டதாக உள்ளது. இதையும் ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. அது வெளிக்கருவம், உட்கருவம். வெளிக்கருவம் பார்த்தீங்கன்னா திரவ நிலையில் இருக்கும், உட்கருவம் பார்த்தீங்கன்னா திட நிலையில் இருக்கும். டிஃப்ரென்ஸ் மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கணும், அப்போ தான் ஈஸியாக நினைவில் நிற்கும். திரவ நிலையில் உள்ள இரும்பு குழம்பாலானது. உட்கருவம் பார்த்தீங்கன்னா திடநிலையில் உள்ள நிக்கல் மற்றும் இரும்பாலானது. நிக்கல் எண்ணெய், இரும்பு எஃப்இ ரெண்டையும் போடுங்க, சேர்த்தும் போது உங்களுக்கு நைஃப் அப்படின்னு கிடைக்கும். சியால், சிமா, நைஃப் மூணையும் தனித்தனியாக செப்பரேட்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், போட்டு குழப்பிக்கக்கூடாது. வெளிக்கருவம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் முதல் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை ஆழம் காணப்படுகிறது. உட்கருவம் அதிக வெப்பம் மற்றும் அழுத்தத்துடன் காணப்படுகிறது. நைஃப் என்ற உட்கருவம் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது முதல் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஆழம் வரை பரந்துள்ளது. இதனுடைய அடர்த்தி பதிமூணு புள்ளி zero gram by centimetre cube ஆகும். இப்போ போக போக அதனுடைய அடர்த்தி என்ன ஆகுது, இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. புவியின் கொள்ளளவில் புவி மேலோடு ஒரு சதவீதம், கவசம் எண்பத்தி நாலு சதவீதம், மீதமுள்ள பதினைந்து சதவீதம் புவி கருவம். இதுவும் வினாவில் கேட்கப்படலாம். புவியின் ஆரம், இது ஒரு முறை கேட்டிருந்தாங்க. புவியின் ஆரம் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் ஆகும், நினைவில் வச்சுக்கணும். புவியின் நகர்வுகள், புவி கீழே இருக்கிற புவித்தட்டுகளெல்லாம் எப்படி நகருது, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இந்த பாரா முழுமைக்கும். இவ்வாறு செல்லும்போது ஏற்படும் அதிக அழுத்தத்தினால் மேற்பரப்பு வெப்பமடைந்து உருகத் தொடங்கி கண்டத்தட்டுகளின் விளிம்பு பகுதிகளில் எரிமலைகளாக உருவெடுக்கின்றன. இதேபோல் அடர்த்தி வேறுபடுவதால் இரண்டு தட்டுகள் மோதிக்கொள்ளும்போது கடல் அகழிகள் உருவாகின்றன.
சிற்சில சமயங்களில் தட்டுகள் ஒன்றின் மேல் மற்றொன்று மோதும்போது வளைந்து மடிப்புகளை உருவாக்குகின்றன. இமயமலை சிகரங்கள் உருவானதும் இவ்வகையில்தான். இப்போ இமயமலை சிகரங்கள் கூட மடிப்பு மலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டத்தட்டு நகர்வுகள் புவியின் மேற்பரப்பில் பல்வேறு மாற்றங்களை உருவாக்குகின்றன. புவியின் நகர்வுகளை அதன் ஆக்க சக்திகளின் அடிப்படையில் இரண்டாக பிரிக்கலாம். புவியின் உள்ளிருந்து வெளிப்படும் ஆற்றலானது அக உந்து சக்திகள் எனவும், புவியின் வெளிப்புறத்திலிருந்து இயங்கும் சக்திகள் புற உந்து சக்திகள் எனவும் அழைக்கப்படுகின்றன. அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பாக்ஸில் பாருங்கள். புவி மேலோட்டிற்கும் கவச மேலடுக்கிற்கும் இடையே உள்ள பகுதி மென்பாறை கோளம் ஆகும். இது என்எம்எஸ்ல கேட்கப்படலாம். நிலநடுக்கம் எப்படி உருவாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. புவியின் மேலோட்டின் ஒரு பகுதியில் ஏற்படும் திடீர் நகர்வானது நிலத்தை அதிர வைக்கும் அசைவையும் நடுக்கத்தையும் ஏற்படுத்துவதையே நிலநடுக்கம் என்கிறோம். எந்த ஒரு இடத்தில் நிலநடுக்கத்தை ஏற்படுத்துகின்றனவோ அதனை நிலநடுக்க மையம் என்கிறோம். அதை ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. எந்த ஒரு இடத்தில் நிலநடுக்கத்தை ஏற்படுத்துகின்றனவோ அதனை டேஸ் என்கிறோம் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். மையத்திற்கு மேல் புவியோட்டு பகுதியில் அமைந்திருக்கும் புள்ளி நிலநடுக்க மேல் மையப்புள்ளி என அழைக்கப்படுகிறது. இதையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். நிலநடுக்க மையத்திலிருந்து அதிர்வுகள் பல்வேறு திசைகளில் பயணிக்கின்றன. இந்த பாராவில் ரெண்டு முக்கியமான வினாக்கள் இருக்குது. புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவியை நில அதிர்வு மானி, இங்கிலீஷில் சீஸ்மோகிராஃப் என குறிப்பிடப்படுகின்றனர். சில சமயத்தில் ஆப்ஷனில் நில அதிர்வு மானின்னு கொடுப்பாங்க, இல்லைன்னா சீஸ்மோகிராஃப் அப்படின்னு கொடுக்கலாம். புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி நில அதிர்வு மானி. இதன் ஆற்றல் செறிவின் அளவினை ரிக்டர் அளவை கொண்டு கணக்கிடுகின்றனர். அந்த ரிக்டர் அளவை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். புவி அதிர்வுகளின் ஆற்றல் செறிவின் அளவினை டேஸ் அளவையை கொண்டு கணக்கிடுகின்றனர் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் ரிக்டர் அளவை நியூஸ் ரீடரில் கூட நீங்கள் நிறைய டைம் கேள்விப்பட்டிருக்கலாம். எங்கேயாவது நிலநடுக்கம் அப்படின்னா எவ்வளவு ரிக்டர் ஸ்கேலில் எவ்வளவு பதிவாச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுவாங்க. ரிக்டர் அளவை ஜீரோவில் தொடங்கி ஒன்பது வரை உள்ளது. இதுவும் கேட்கலாம். ரிக்டர் அளவை எதில் தொடங்கி எதில் முடியுது அப்படின்னு கூட கேட்கலாம். அந்த ஸ்கேலில் ஜீரோவிலிருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கும்.
நிலநடுக்கத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிலநடுக்கம் ஏற்படும் போது அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. மூன்று வகையான நில அதிர்வலைகள் இருக்குது. பி அலைகள் அப்படிங்கிறது அழுத்த அலைகள், ப்ரெஷர் ப்ரெஷர் அதனுடைய ஃபஸ்ட் லெட்டர் பி. எஸ் அலைகள் முறிவு அலைகள், மேற்பரப்பு அலைகள் எல் அலைகள். இப்போ மூன்று அலைகள் இருக்குது. ஹைலைட் பண்ணியிருக்கிற இடத்த பாருங்கள். சுனாமி என்ற ஜப்பானிய சொற்றொடர் நிலநடுக்கத்தால் கடலில் ஏற்படும் பெரிய அலைகளை குறிப்பிடுகின்றன. இப்போ சுனாமி அப்படிங்கிறது ஜப்பானிய சொல், அதனுடைய மீனிங் பெரிய அலைகள். ஜப்பானிய கடலோர பகுதி மற்றும் ஏனைய பசிபிக் கடலோர பகுதிகளிலும் சுனாமியின் நிகழ்வு அதிகம் காணப்படுகிறது. இப்போ கொஷின் எப்படி கேட்கலாம்? சுனாமியின் நிகழ்வு எந்த பகுதிகளில் அதிகமாக காணப்படுது அப்படின்னு கேட்கலாம். ஜப்பானிய கடலோர பகுதி மற்றும் ஏனைய பசிபிக் கடலோர பகுதி அப்படின்னு ஆன்சர் பண்ணணும். இந்தியாவில் எப்போ சுனாமி வந்துச்சு அப்படின்னு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்திய பெருங்கடலில் இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி நாலு அன்று ஏற்பட்ட சுனாமி இந்தோனேசியா, இந்தியா, இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகளின் கடலோரப் பகுதிகளில் பெரும் பொருள் மற்றும் உயிர் சேதத்தை தோற்றுவித்தது. இப்போ அந்த டேட்டு நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது கிறிஸ்துமஸ்க்கு அடுத்த நாள் December twenty six two thousand four அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அந்த சுனாமியானது எந்தெந்த நாடுகளுக்கு கவர் ஆயிடுச்சு அப்படின்னா இந்தோனேசியாவில் தொடங்கி தான் வந்துச்சு. இந்தோனேசியா, இந்தியா, இலங்கை, தாய்லாந்து போன்ற நாடுகள் எல்லாத்தையும் பயங்கர சேதத்தை உண்டு பண்ணிருச்சு. நிலநடுக்கத்தின் பரவல். நிலநடுக்க பிரதேசங்கள் பெரும்பாலும் எரிமலை பகுதிகளை ஒட்டியே ஏற்படுகின்றன. இது கூட நீங்கள் கொஷினில் கேட்க வாய்ப்பு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகின் நிலநடுக்க பகுதிகளில் பெரும்பகுதி பசிபிக் பெருங்கடல் பகுதியில் அமைந்துள்ளன. உலகின் அறுபத்தெட்டு சதவீதம் நிலநடுக்கங்கள் இப்பகுதிகளில்தான் ஏற்படுகின்றன. இப்போ பசிபிக் பெருங்கடல் பகுதியில் ஏற்படும் நிலநடுக்கங்கள் உலகின் டேஸ் சதவீதம் அப்படின்னு கேட்கலாம். மீதமுள்ள முப்பத்தி ஒரு சதவீத நிலநடுக்கங்கள் ஆசியா கண்டத்தில் உள்ள இமயமலை பகுதிகளிலும் வடமேற்கு சீனாவிலிருந்து மத்திய தரைக்கடல் பகுதி வரையிலும் ஏற்படுகின்றன. மீதமுள்ள ஒரு சதவீதம் நிலநடுக்கம் வட ஆப்பிரிக்காவிலும் செங்கடல், சாக்கடல் பகுதிகளின் பிளவு பள்ளத்தாக்குகளிலும் ஏற்படுகின்றன. இப்போ இந்த மூணு பெர்சன்டேஜையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மூணு பெர்சன்டேஜ் எங்கெங்கே அந்த நிலநடுக்கங்கள் ஏற்படுது அப்படிங்கிறதையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். அறுபத்தெட்டு சதவீத நிலநடுக்கங்கள் பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில், முப்பத்தி ஒரு சதவீதம் நிலநடுக்கங்கள் இமயமலை பகுதியிலும் வடமேற்கு சீனாவிலிருந்து மத்திய தரைக்கடல் பகுதி வரையிலும் ஏற்படுது. ஒரு சதவீத நிலநடுக்கம் வட ஆப்பிரிக்கா, செங்கடல், சாக்கடல் பகுதிகளில் உருவாகுது.
அடுத்தது பாருங்கள், இந்தியாவின் இமயமலை பகுதிகள், கங்கை பிரம்மபுத்திரா சமவெளிகள் நிலநடுக்க பகுதிகளாக கண்டறியப்பட்டுள்ளன. இந்தியாவில் உள்ள நிலநடுக்க பகுதிகள் டேஸ் அப்படின்னு கேட்கப்படலாம். இமயமலை பகுதிகள் மற்றும் கங்கை பிரம்மபுத்திரா சமவெளிகள். அதிக எண்ணிக்கையில் உள்ள நிலநடுக்கங்கள் இப்பகுதிகளில் ஏற்பட்டுள்ளன. மோசமான மற்றும் மிக மோசமான அழிவுகளை ஏற்படுத்திய நிலநடுக்கங்கள் இப்பகுதியில் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் எந்தெந்த ஆண்டில் எங்கெல்லாம் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் உத்தரகாசியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் சாமோலியிலும் ஏற்பட்ட நிலநடுக்கங்களை இதற்கு எடுத்துக்காட்டுகளாக கூறலாம். இது ரெண்டுமே இந்தியாவில் நடந்தது. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நிலநடுக்க பாதிப்புகளற்ற பகுதிகளாக சொல்லப்பட்ட தக்கான பீடபூமியிலேயே இரண்டு மிக மோசமான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஹொய்னாவிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் லாத்தூரிலும் ஏற்பட்ட நிலநடுக்கங்களாகும். இதெல்லாம் தக்கான பீடபூமி, இந்த ரெண்டுமே அதில் நடந்தது. இயரும் அந்த இடமும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது எரிமலைகள். நிலநடுக்கம் முடிஞ்சது, அடுத்தது எரிமலைகள். எரிமலைகளில் என்னென்ன வகைகள் இருக்குது, உலகத்தில் எந்தெந்த பகுதியில் என்னென்ன வகையான எரிமலைகள் இருக்குது, இதுதான் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம மெமரி பண்ணிக்கணும். புவியின் மேற்பரப்பில் உள்ள பிளவு அல்லது துளை வழியே வெப்பம் மிகுந்த மாக்மா எனும் பாறை குழம்பு வெளியேறுவதையே எரிமலை என்கிறோம். பொதுவாக எரிமலையின் வாய் வட்ட வடிவில் காணப்படும். நீளமான பிளவு மூலமும் சில சமயங்களில் நீராவியுடன் கூடிய எரிமலை பாறை குழம்பு வெளியேறும். புவியினுள் உள்ள வாயுக்களுடன் கூடிய பாறை குழம்பு மாக்மா எனவும், இவை புவி மேற்பரப்பிற்கு வரும்போது லாவா எனவும் அழைக்கப்படுகின்றன. பாறை குழம்பு ஒன்று தான், புவிக்கு உள்ளார இருக்கும்போது மாக்மா, வெளியே வந்துருச்சுன்னா லாவா. எரிமலையின் திறப்பு எரிமலை வாய் என அழைக்கப்படுகிறது. புத்தகத்திலே ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் முக்கியம். எரிமலை வெடிப்புக்கான எரிமலை வெடிப்புகளின் தன்மைகள். சில சமயங்களில் எரிமலை குழம்பின் வெளியேற்றம் மற்றும் பரவல் மெதுவாக நடைபெறுகின்றது. இதனையே பிளவு வெடிப்பு வகை எரிமலை என்கிறோம். சில சமநிலங்களும் பீடபூமிகளும் இம்முறையில் தோன்றின. எடுத்துக்காட்டு இந்தியாவின் தக்கான பீடபூமி மற்றும் வட அமெரிக்காவின் கொலம்பியா பீடபூமிகளை கூறலாம். இது ரெண்டுமே அண்டர்லைன் பண்ணிக்கணும். புவியினுள்ளே இருந்து மாக்மா திடீரென வேகமாக வெளியேறுவதால் அது வளிமண்டலத்தை நோக்கி தூக்கி எறியப்படுகிறது. அந்த சமயத்தில் லாவா, சாம்பல், நீராவி மற்றும் வாயுக்களோடு கற்களும் தூக்கி எறியப்படுகின்றன. இதனையே எரிமலை வெடிப்பு என்கிறோம்.
இந்தோனேஷியாவில் கரக்கடோவா தீவில் உள்ள எரிமலை இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இவ்வாறு வெடித்து மாக்மாவை வெளியேற்றியது. ஹைலைட்டர் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். லாவாவின் பரவல் மற்றும் வேகம் அதிலுள்ள சிலிக்கா மற்றும் நீரின் அளவை பொறுத்ததாகும். சிலிக்கா மற்றும் நீரின் அளவு அதை நீங்கள் ஹைலைட் பண்ணிக்கணும். சிலிக்கா அதிகமுள்ள அமில லாவா மெதுவாகவும், சிலிக்கா குறைவாக உள்ள கார லாவா வேகமாகவும் பரவுகிறது. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், கொஷினில் கேட்கப்படலாம். பேரன் தீவானது எங்கே இருக்குது? பேரன் ஐலாண்டு அந்தமான் தலைநகரிலிருந்து நூற்றி முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் வடகிழக்கே அமைந்துள்ளது. சுமத்ராவிலிருந்து மியான்மர் வரை உள்ள நெருப்பு வளையத்தினுள் இருக்கும் ஒரு செயல்படும் எரிமலை இதுவே ஆகும். கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இது எரிமலை குழம்பை வெடித்து வெளியேற்றியது. அடுத்து எரிமலையின் வகைகள். எரிமலைகள் அதன் எரிமலை குழம்பு வெளியேறும் கால அளவு மற்றும் செயல்படும் விதத்தை பொறுத்து மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. அவை செயல்படும் எரிமலை, உறங்கும் எரிமலை, செயலிழந்த எரிமலை. இப்போ செயல்படும் எரிமலைனா என்ன, அது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அடிக்கடி வெடித்தும் பாறை குழம்பை வெளியேற்றும் எரிமலைகள் செயல்படும் எரிமலைகள் என்றழைக்கப்படுகின்றன. பசிபிக் கடற்கரையோரமாக உள்ள பெரும்பாலான எரிமலைகள் இவ்வகையை சார்ந்தது. சராசரியாக உலகெங்கும் ஆறுநூறு செயல்படும் எரிமலைகள் உள்ளன. இதை நோட் பண்ணிக்கணும். ஆறுநூறு செயல்படும் எரிமலைகள் உள்ளன. இது வந்து சராசரியான ஒரு அளவு தான். அவற்றுள் மத்திய தரைக்கடல் பகுதியில் உள்ள ஸ்ட்ராம்போலி, அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் உள்ள செயின்ட் ஹெலன், பிலிப்பைன்ஸ் தீவில் உள்ள பினாடுபோ போன்றவை அடங்கும். ஹவாய் தீவில் உள்ள மவுனாலோ எரிமலை உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலையாகும். இது ரொம்ப முக்கியம். இப்போ செயல்படும் எரிமலைகளுக்கான எடுத்துக்காட்டுகள் Stromboli, Saint Helen, Pinatubo, Mauna Loa. இந்த நாளையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் மவுனாலோவுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்னது, உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை. அடுத்தது ஒரு முக்கியமான பாயிண்ட், ஸ்ட்ராம்போலி எரிமலை மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படுகிறது. இப்போ ரெண்டு முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை மவுனாலோ எங்கே இருக்குது? ஹவாய் தீவில் இருக்குது. மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம், எந்நேரம் பார்த்தாலும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் போல், அதனால் அது கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ட்ராம்போலி. அடுத்தது உறங்கும் எரிமலை பார்க்கலாம். பல வருடங்களாக எரிமலை குழம்பை வெளியேற்றுவதற்கான எந்த ஒரு அறிகுறியும் வெளிப்படுத்தாமல் எப்போது வேண்டுமானாலும் செயல்படலாம் என்ற நிலையில் உள்ள எரிமலைகள் உறங்கும் எரிமலைகள் என அழைக்கப்படுகின்றன. எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இத்தாலியின் வெசூயஸ், ஜப்பானில் ஃபியூஜியாமா, இந்தோனேஷியாவில் கரக்கடாவோ.
ஆகியவை இவ்வகைக்கு எடுத்துக்காட்டுகளாகும். அப்போ செயல்படும் எரிமலைகளில் நாலு பார்த்தோம். இப்போ உறங்கும் எரிமலைகளில் மூணு பார்த்துருக்கோம். இதெல்லாமே மெமரி பண்ணி ஒரு தடவை எழுதி பார்த்துக்கணும். செயலிழந்த எரிமலை வெடிப்பு ஆற்றல் முழுவதையும் இழந்து சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக வெடிப்பதை நிறுத்திவிட்ட எரிமலை செயலிழந்த எரிமலை என அழைக்கப்படுகிறது. ஆயிரம் ஆண்டுகள் அப்படிங்கிறத நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷமாக அது செயல்பட்டிருக்காமையே இருந்திருக்கணும். பெரும்பாலான செயலிழந்த எரிமலைகளின் உச்சி பகுதிகள் முழுவதும் அரிக்கப்பட்டு விட்டன. மியான்மரின் போப்பா, ஆப்பிரிக்காவின் கிளிமஞ்சாரோ மற்றும் கென்யா எரிமலைகள் இதற்கான உதாரணங்களாகும். அடுத்தது உலக எரிமலை பரவல். எரிமலைகளின் அமைவிடமானது பொதுவாக தெளிவான வரையறுக்கப்பட்ட முறையிலேயே காணப்படுகிறது. அதிகமாக வளைந்த அல்லது பிளவுபட்ட பகுதிகளில்தான் எரிமலை வெடிப்பு ஏற்படுகின்றது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அதிகமாக வளைந்த அல்லது பிளவுபட்ட பகுதிகளில். சுமார் ஆறுநூறு செயல்படும் எரிமலைகளும் முன்னாடியே வந்துச்சு. ஆயிரக்கணக்கிலான உறங்கும் எரிமலைகளும் பல செயலிழந்த எரிமலைகளும் உள்ளன. இவை பெரும்பாலும் கடலோரமும் மலை பிரதேசங்களிலும் கடற்கரையோர தீவுகளிலும் கடலுக்கு மத்தியிலும் அமைந்துள்ளன. இதெல்லாம் கூற்று காரணம் அதில் கேட்கப்படலாம். இதெல்லாமே நீங்கள் ஒரு தடவை படித்து பார்த்துட்டு நினைவில் வச்சுக்கணும். ஒரு சில எரிமலைகள் மட்டுமே கண்டங்களின் உட்பகுதியில் காணப்படுகின்றன. உலகின் எரிமலை பிரதேசங்களே முக்கிய நில அதிர்வு பகுதிகளாக விளங்குகின்றன. உலகில் மூன்று முக்கிய எரிமலை நிகழ்வு பகுதிகள் உள்ளன. அவை பசிபிக் வலயப்பகுதி, மத்திய கண்டப்பகுதி, மத்திய அட்லாண்டிக் பகுதி. இப்போ பசிபிக் வலய பகுதியை பார்க்கலாம். இந்த எரிமலை பகுதியானது குவிய கடல் தட்டின் எல்லை பகுதியில் அமைய பெற்றுள்ளது. பசிபிக் பெருங்கடலின் கிழக்கு மற்றும் மேற்கு கடலோர பகுதிகளில் அமைந்துள்ளது. மூன்றில் இரண்டு பங்கு எரிமலைகள் இப்பகுதியில் அமைந்திருப்பதால் இப்பகுதியை பசிபிக் நெருப்பு வளையம் என்று அழைக்கிறோம். இது ரொம்ப முக்கியமான வேர்டு, பசிபிக் நெருப்பு வளையம். பாருங்கள், இந்த பிக்சரில் கொடுத்துருப்பாங்க, இதுதான் பசிபிக் நெருப்பு வளையம். இரண்டாவது மத்திய கண்டப்பகுதி. கண்டத்தட்டுகள் இணையும் எல்லைப் பகுதியில் உள்ள இந்த பகுதி அல்பைன் மலைத்தொடர் எரிமலை பகுதிகள், மத்திய தரைக்கடல் பகுதி மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவின் பிளவு பள்ளத்தாக்கு ஆகிய மூன்று பகுதிகளை ஆகிய மூன்று பகுதிகளில் அமைய பெற்றுள்ளன. அந்த மூணையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. முக்கிய எரிமலைகளான வெசுவியஸ், ஸ்ட்ராம்போலி, எட்னா, கிளிமஞ்சாரோ மற்றும் கென்யா எரிமலைகள் இதற்கு உதாரணமாகும். இமயமலை பகுதியில் ஆச்சரியப்படும் வகையில் எந்த ஒரு செயல்படும் எரிமலையும் இடம்பெறவில்லை.
மத்திய அட்லாண்டிக் பகுதி. விலகிச் செல்லுகின்ற தட்டுகளின் எல்லையான மத்திய அட்லாண்டிக் பகுதியில் அமைந்துள்ள இந்த எரிமலை பகுதி பிளவு வடிவ எரிமலை வெளியேற்ற வகையை சார்ந்ததாகும். மத்திய அட்லாண்டிக் மலைத்தொடரில் அமைந்துள்ள ஐஸ்லாந்தில் செயல்படும் எரிமலைகள் அமைந்துள்ளன. செயின்ட் ஹெலினா மற்றும் அசோர்ஸ் தீவுகள் ஆகியவை இதற்கு வேறு உதாரணங்களாகும். நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த பாடத்தில் உள்ள முக்கிய பாடக்கருத்துக்களை நம்ம ஹைலைட் பண்ணி காட்டிட்டோம். எதெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும், மெமரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அடுத்தது புவியின் உள்ளமைப்பு. இந்த பாடத்திலேயே ஒரு ஐம்பது மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.